ஐயா வீரப்பன் அவர்களை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மலைவாழ் கிராம மக்களை துன்புறுத்தியதாக சொல்லி மனித உரிமை மீறல்கள் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சஞ்சு கோடி காசு தரணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு மனித உரிமை ஆணையம் உத்தரவினை பிறப்பிச்சிருந்தது. அது எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு போயிருக்கு. மேல்முறையீட்டை பார்த்த நீ விசாரித்த நீதிபதிகள் உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிச்சு அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கொட்டு வச்சு அனுப்பியிருக்கு. அது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம், வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி. வீரப்பன் அப்படின்னு சொன்னாலே பல்வேறு கதைகளை சொல்லுவாங்க. அவர் சந்தன மரங்களை கடத்திட்டாரு, யானை தந்தத்தை வெட்டிட்டாரு, யானைகளை கொன்னுட்டாரு, காடுகளை உள்ளே உட்காந்துக்கிட்டு பல்வேறு சதித்திட்டங்கள் தீட்டுறாரு அப்படின்னு நமக்கு கதை கதைகளாக சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அவரை பிடிக்கிறதுக்கு படாத பாடு பட்டுச்சு அரசு. மூன்று மாநிலங்களுக்கு தண்ணி காட்டியவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வீரப்பன் அவர்களை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே மலைவாழ் பக்க பகுதிகளில் உள்ளே புகுந்து மலைவாழ் மக்களை இந்த அதிரடிப்படை, கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு அதிரடிப்படை இருக்கு இல்லையா, அது செஞ்ச சேட்டை இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இந்த கொரோனா காலகட்டங்கள் முடிந்து கொஞ்சம் தளர்வுகள் வர பகுதிகளில் இயக்குனர் வா கௌதமன், யாருன்னு தெரியுங்களா, சந்தனக்காடு சீரியல் இருக்கு இல்லையா, அந்த தொடரை எடுத்தவர். அவர் ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தார். சென்னை வடபழனிக்கு அருகாமையில் உள்ள சாலிகிராமத்தில் ஒரு நிகழ்வு, பிரசாத் ஸ்டுடியோன்னு அங்கே ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த நிகழ்வுல ஏதோ ஒரு படத்தினுடைய ட்ரைலர்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு நிகழ்வு சம்திங் அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர்கள் மூலியமாக நான் பார்க்க முடிச்சது. அதில் நாம் தமிழ் கட்சி சேர்ந்த ஒரு முக்கியமானவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்ததுன்றதுக்காக நான் போயிருந்தேன். அது ஒரு ஒரு வாய்ப்பாக நமக்கு கிடைச்சிது. ஏதோ ஒரு நிகழ்வு, ஏன்னா கொரோனா முடிஞ்சு தளர்வு நேரம், கொஞ்சம் தான் தளர்வு விட்டுருக்காங்க, திரையரங்கெல்லாம் இன்னும் திறக்கப்படலை, ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு மட்டும் அனுமதி. அந்த நிகழ்வுல நமக்கு பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. ஏதோ இங்கேயே அறைக்குள்ளேயே சும்மா இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வுக்கு பங்கேற்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது, நான் போயிருந்தேன். அப்போ சந்தன காடுகள் பற்றி பேசும் பொழுது இந்த கோரிக்கையை வா கௌதமன் அவர் வச்சிருந்தார். தமிழ்நாடு அரசு தர வேண்டிய தொகை இருக்குது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அந்த தொகையை இன்னும் நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் காணொலிகளை விட்டிருந்தார், வெளியிட்டிருந்தார். என்ன வெளியிட்டிருந்தாருன்னா, அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் திரையை அந்த அரங்கில் இந்த மலைவாழ் மக்கள் அதிரடி படையால் பாதிக்கப்பட்டது குறித்து அந்த மக்களிடம் சந்தனக்காடு எப்போ வந்து பாருங்க தொடர், அந்த தொடர் எடுக்கும் பொழுது இந்த காட்சிகளை பதிவு பண்ணி அந்த பதிவுகளை இப்போ போட்டிருந்தார். அந்த பதிவுகளை பார்த்து எனக்கு இரண்டு நாள் தூக்கம் வரலை. கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் அந்த சம்பவத்தை கடந்து போக என்னால் முடியல.
உண்மையாக கடந்தே போக முடியல, சொல்லவே முடியல. ஏன்னா அந்த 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 அளவுக்கு தாக்கங்கள் இருந்திருக்கு. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு தாக்கம் கொண்டிருக்கு அப்படின்னு பார்க்கணும். அதில் ஒரு அம்மா பதிவு செஞ்ச வார்த்தை இருக்கு எனக்கு இன்னும், எனக்கு அது எப்படி சொல்றதுன்னே தெரியல நமக்கு. குழந்தை பிறந்து மூணு நாள் தான் ஆகுது. மூணாவது நாள் முடிஞ்சு நாலாவது நாள் காலையிலே விடியும் பொழுது விசாரணைன்னு கூப்பிட்டு போகிறாங்க வாகனத்தில். அப்போ நான் நான் தப்பு பண்ணதான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதை அதை சொல்லவே முடியல. அது பார்த்தீங்களா, மூன்று நாள் ஆயிருக்கு விசாரணைன்னு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கவும் வச்சே என்னை வாகனத்தில் கூட்டிக்கிட்டு போகக்கூடிய அந்த வேனில் வச்சே என்னை கற்பழிச்சாங்க. என்னை வந்து சொல்ல முடியல. அந்த அம்மாவால் அழுக அழுகு தலையை அடிச்சுக்கிட்டு நான் தப்பு பண்ணந்தான் பண்ணந்தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அது ஏன் விருப்பத்தோடு நடக்கலை அப்படின்னு அதை அது கதறி அழுகிற அந்த காட்சி இருக்குல்ல, எனக்கு இன்னமும் கண்ணுக்குள்ள இருக்கு. அதை தாண்டி ஒரு அம்மாலாம் முடியல, உடல்நிலை சரியில்லை, அந்த நிலையிலையும் என்னை வீட்டுக்குள்ள புகுந்து காவல்துறை என்னை கற்பழிச்சுதுன்னு சொன்னாங்க. அந்த காணொலி இன்னைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களால கடந்தே போக முடியாது, அந்த அளவுக்கு வலி தோய்ந்த காணொலி. அந்த அம்மா தலையில அடிச்சுக்கிட்டு அழுது. போலீஸ்காரங்க மாத்தி மாத்தி பண்ண சொன்னாங்க, மாத்தி மாத்தி பண்ணாங்க. அந்த வார்த்தைகளை நம்ம இந்த வலைதளங்களில் கூட பதிவு பண்ண முடியாது. அவ்வளவு கண்ணீர் தோய்ந்த கதைகள். அதுலேயும் ஒருத்தர் நடக்க முடியாத பிறவி ஊனமா இருந்தவர்கள்லாம் தாக்கப்பட்டிருக்காங்க. வீரப்பன் உன் வீட்டுக்கு தான் வந்தானா, சாப்பிட வருவானா, உன் உனக்கு தான் உனக்கு தெரியுமாமே வீரப்பனை பத்தி, வீரப்பன் எங்க இருக்கான் சொல்லு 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 என்று அப்படி அடிச்சு துன்புறுத்தி வீரத்தை வீரப்பங்கிட்ட காட்ட முடியல. வீரப்பன் அவர்கள் ஐயா அவர்கள் மரணத்திலே பெரும் சந்தேகம் இருக்குன்னு இன்றைய வரைக்கும் இந்த பழைய காணொலிகளை நீங்க பார்த்தா தெரியும். அது என்னங்க அது இறந்துட்டாருன்னு சொல்றாங்க, ஆனா கிட்ட போனா நான் உடல் நாற்றம் எடுக்குதே அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது காவல்துறை வந்து விரட்டுறாங்க, நீங்க நிக்காதீங்க போங்க அப்படின்னு. கேட்டா சுட்டு பிடிச்சோம்னு சொல்றாங்க அப்படின்னு பல் நம்ம சொல்லலை, நம்ம சொல்லலை. ஆனா அங்கு அந்த நேரத்துல சொல்லப்பட்டது. மக்கள், பொதுமக்கள், தொலைக்காட்சிகள் கொடுக்கப்பட்ட பேட்டிகள் இன்னும் இருக்கு, நீங்க பார்க்கலாம். அந்த பெண் இன்னும் இருக்கு இல்லையா, அந்த பெண்ணுடைய காணொலி தான் எனக்கு இன்னமும் உறுத்துது. இன்னைக்கு நேற்றைக்கு அந்த செய்திகளை பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா அது அப்படின்னு. அதை தாண்டி வயதுக்கு வராத பெண்களையும் அவர்கள் நாசம் செய்தார்கள். அப்போ சின்ன சின்ன குழந்தைகள்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆண்கள் அடி வாங்கினாங்க வாங்கினா அது ஆண் என்னதான் இருந்தாலும் மனித உரிமை மீறல் அது வேற. ஆண் பாதிக்கப்பட்டிருக்கான், ஆணும் பாதிக்கப்பட்டிருக்கான். ஆனால் அதை தாண்டி பெண் பாதிக்கப்பட்டிருக்கான். நீங்க நினைச்சு பாருங்க, குழந்தை பெற்றெடுத்து வீட்டுல குழந்தை பிறந்திருக்கான், அப்போ அவங்க சுகப்பிரசவம் தான் ஆயிருக்கும், சுகப்பிரசவம் தான் அவங்க. குழந்தை பிறந்து மூணு நாள் நாலாவது நாள் என்னை விசாரணை கூட்டு போய் வாகனத்துல வச்சு அந்த விசாரணையை கூட்டிக்கிட்டு போற வரைக்கும், அது ஈரோடுன்னு சொன்னாங்க, அப்புறம் சேலம்னு சொன்னாங்க. அந்த இன்னும் எனக்கு சரியா ஒரு சில ஊர்கள்லாம் நினைவில்லை. ஆனா இங்கெங்க கூட்டு போறேன்னாங்க, உன்னை உள்ளத்துக்கு வச்சிருவோன்னு சொன்னாங்க. வாகனத்திலே வச்சு மாறி மாறி உள்ள இருந்த இருபது பேர் இருந்தாங்க, மாறி மாறி எல்லாம் துப்பாக்கி காட்டி மிரட்டி வாயில் துப்பாக்கி சுட்டு போடுவோம், நான் சொல்றதை செய் செய் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை பதிவு பண்ண பண்ண முடியல இந்த வலையொலியில, இந்த வலைப்பக்கங்கள்.
அந்த அந்த அதை கேட்டுட்டு என்னடா இந்த மனுஷன் கூட்டு வந்து ஏதோ ஒரு நிகழ்வுன்னு கொண்டு வந்து இந்த மாதிரியான காணொலியை போட்டு சேன் ஆகிப்போச்சு. கை கைகாலெல்லாம் நடந்து வேர் வேர்த்து விருத்துருக்கு, கைகால் நடுங்குது. என்னடா உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு தாக்கம் இருந்திருக்கும் பாருங்க. ஏசி அறை அந்த அந்த திரையரங்குல அந்த வலியோட நான் அப்படியே வெளியே வந்தேன். ரெண்டு நாட்கள் எனக்கு உறக்கம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் அதை கடந்து போக முடியல. சிந்தனைகள்ல ஓடிக்கிட்டே இருக்கு அந்த சம்பவங்கள். இப்படியெல்லாம் குடும்பப்படுத்தியிருக்கானுங்களா அப்படின்னு. வீரப்பன் மீது குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. என்ன குற்றச்சாட்டு தெரியுமா? மரத்தை, சந்தன மரத்தை வெட்டி வித்துட்டாருன்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனா ஐயா வீரப்பன் அவர்களே ஒரு காணொலியை சொல்லியிருந்தாங்க, நான் வித்தது, நான் வெட்டுனது ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ சொல்லியிருப்பாரு வெட்டுனது, மீதி உள்ள வருஷங்கள்லாம் இவனுக்கு ஏன் பேர சொல்லி விட்டு வெட்டினது, வெட்டி வித்தது அப்படின்னு. வெட்டுனது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வித்தது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாரு அன்றைக்கு அவரு அன்னைக்கு கொடுத்த நக்கீரன் நினைக்கிறேன், நக்கீரனுக்கு கொடுத்த பேட்டின்னு இருக்கு, அந்த பேட்டியில் தான் இருக்கும். நீங்க இப்பவும் தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும். இங்கே உள்ள அரசியல்வாதி என்றைக்கு அன்றைக்கு உள்ள அரசியல்வாதியே அமுக்கிட்டான், என் பேரை சொல்லி வெட்டுட்டான் ப களவாணி பையன்னு சொல்லியிருந்தார் ஏ வீரப்பன் அவர்கள். அவர் வெளிப்படையாகவே காணொலியில் ஒரு காணொலியில் சொல்லியிருக்காரு. அப்ப இன்றைய வரைக்குமே அவங்க என்ன சொல்றாங்க, சந்தன மரத்தை வெட்டிட்டான் வெட்டிட்டான், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெட்டிட்டாருன்னு அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. சொன்ன அவரையே நீ குற்றவாளின்னு சொல்றீங்களா? அதன் பிறகு அவரின் பெயரை பயன்படுத்தி வெட்டி வித்தவனை நீங்க என்ன சொல்லுவீங்க? அவர் வித்தோன்னா அவர் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் சேமிச்சு வைக்கல, புரிஞ்சுக்கணும் நீங்க. அவர் அந்த பகுதி மக்களுக்கு செஞ்சாரு, கொடுத்தாரு. அதனுடைய விளைவு எப்படின்னு தெரியுமா? நீங்க உண்மையிலேயே வீரப்பன் கெட்டவன் அப்படின்னு இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக வித்யாராணி வீரப்பன் அவர்களை களமிறக்குது நாம் தமிழர் கட்சி. அந்த seeman அவர்கள் களமிறக்குறாங்க. சொந்த சமூகமே எதிர்ப்பாக இருந்த பொழுதிலும் வீரப்பன் அவர்களின் மகளுக்கு எந்த அளவுக்கு கிராம பகுதிகளில் மலை கிராம பகுதியில் ஆதரவுகள் இருந்தனா, நீ தான் வீரப்பன் மகளா, உங்க அப்பா எங்களுக்கு சாமி, உங்க அப்பா எங்களை எப்படி பாதுகாத்துக்கிட்டு இருந்தாரு தெரியுமான்னு அப்படி கன்னத்தை தொட்டு தழுவி முத்தம் கொடுத்த காட்சிகளும் இருக்கு. அப்ப அந்த பகுதிகளில் வீரப்பனின் மகளை எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க, நீ நிக்கிறியாம்மா, நீ தான் ஜெயிக்கணும், உனக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், மக்கள் வாக்கு செலுத்தினாங்க உண்மையிலேயே அவங்களுக்கு. அப்போ உண்மையிலேயே வீரப்பன் கெட்டவர் என்றிருந்தா அவர் மகளுக்கு இந்த இந்த அளவுக்கு வரவேற்புகள் இருந்தாருக்காது அந்த பகுதி மக்கள் மத்தியில. நீ எல்லாம் புரிஞ்சுக்கணும், கெட்டவனுடைய குடும்பங்களுக்கு என்னைக்கும் நல்ல மதிப்பே இருந்திருக்காது. அவர் நல்லவனாக இருக்கும்போது தான் அவர் மகள்களை மக்கள் கொண்டாடுறாங்க. அவங்க அவங்க வாரிசுகளை நீ உங்க அவருடைய மகளா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த நிலை இருக்கு. ஆனா இன்றைய வரைக்கும் அப்படி வீரப்பன் அவர்களை பிடிக்க போறோம்னு சொல்லி இந்த ரெண்டு மாநில அதிரடி படையும் விளங்காத படை இருக்கு இல்லையா, அவங்க செய்த அக்குறும்புகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மனித உரிமை மீறல் என்று மனித உரிமை ஆணையத்துல புகார் கொடுத்து அது விசாரிச்சு தமிழ்நாடு அரசுக்கு முப்பத்தி எட்டு பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கு அஞ்சு கோடி நீங்க நிதி தரணும், அஞ்சு அஞ்சு கோடி தரணும்னு சொன்ன பிறகும் தமிழ்நாடு அரசு ரெண்டு தவணையா ஒரு கோடி முப்பது லட்சம் ஒரு கோடி முப்பது லட்சம் என்னமோ ச இருபது லட்சம் நினைக்கிறேன், இருபது லட்சம் இருபது லட்சம்னு கொடுத்து மீதி உள்ள காசைகளால் கொடுக்க முடியாது என்று மேல்முறையீடு செய்திருக்கிறது உயர்நீதிமன்றத்தில். அப்போ உயர்நீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சிருக்கு. என்ன வச்சிருக்கு அப்படின்னா, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது ஒன்றும் அவங்களுக்கு இலவசமாக கொடுக்கல, அவர்கள் துன்பப்பட்டிருக்காங்க, துயரப்பட்டிருக்காங்க, அது நடந்தது ஒரு குற்றம், மனித உரிமை மீறல். அதை வந்து நம்ம வந்து அதை எதை கொடுத்து மீடு கட்ட முடியாது. அப்போ அதை ஒரு ஓரளவாவது எதுவும் ஒரு அந்த அந்த அம்மா சொன்னது இன்னும் எனக்கு நினைவு இருக்கு, அதை மறந்து போக முடியல, என்னால் கடந்து போக முடியல, இன்னைய வரைக்கும் அது என் கண்ணுக்குள்ள இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ அவ்வளவு துன்பப்பட்டவங்களுக்கு நீங்க இழப்பீடு கொடுக்கறது தான் சரி, இழப்பீடு கொடுத்து தான் அதை ஈடு கட்ட, அதை இழப்பீடு கொடுத்து ஈடு கட்ட முடியாது. ஆனா இழப்பீடு ஓரளவுக்கு ஏதோ ஒரு இதா இருக்கும்னு சொல்லித்தான் அவ்வளோ காசை கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்க என்னன்னா கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றீங்க, மேல்முறையீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. மாநில அரசு என்ன பண்ணிருக்குன்னா, தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு காசெல்லாம் கொடுத்தது கொடுத்துட்டோம், மீதி உள்ள காசுலாம் உங்களுக்கு அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்தோம், ரோடு போட்டு கொடுத்துருக்கோம், மற்ற வசதிகள்லாம் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம், அதனால எங்களால் கொடுக்க முடியாது என்பது போல உயர்நீதிமன்றத்தை சொல்ல உயர்நீதிமன்றம் கூப்பிட்டுச்சு, இப்பெல்லாம் சொல்லாதீங்க, இழப்பீட்டு தொகையை அவங்களுக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா மக்கள் வரிப்பணம், இது ஒன்றும் அரசோடைய காசு தூக்கி கொடுக்கல, உங்கள் வீட்டு காசு கொடுக்கல, மக்களின் வரிப்பணத்தை கொடுக்க சொல்கிறோம். மக்களின் வரிப்பணத்தை அறங்காவலர் போல, கோவில் அறங்காவலர் போல பாதுகாக்க வேண்டியதான் உங்க கடமை ஒழிய அது உங்களுக்கானது என்று நினைக்காதீங்க. மக்களுடைய வரிப்பணத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறோம், உங்க வீட்டு காசை கொடுக்கல. உடனடியாக மீதி உள்ள ரெண்டு கோடி ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள தொகையை நீங்க கொடுங்க என்று சொல்லிவிட்டது உயர்நீதிமன்றம். நீதிபதிகளுக்கு நம்முடைய அன்பார்ந்த பாராட்டு. ஆனால் நம்ம இதை கடந்து போயிடக்கூடாது. என்றைக்கோ நம்ம வந்து நாவல்களில் படிப்போம், புத்தகங்களில் படிப்போம், இப்படியெல்லாம் கொடுமைகளை செய்திருக்கிறார்களா அப்படின்னு. ஹிட்லரை பற்றி நம்ம பேசுவோம், ஹிட்லர் இப்பேற்பட்ட கொடுங்கோலனா அப்படின்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா? ஆனால் நிகழ்காலத்தில் நடந்திருக்கு, நம் வாழுங்காலத்துல இவ்வளவு துன்பங்கள் நடந்திருக்கு பாருங்க. மலைவாழ் மக்களை, அந்த மலை கிராம மக்கள் மக்களை எந்த அளவுக்கு இந்த அயோக்கிய நாய அயோக்கிய பயில்க இவனுங்க. ஐயா வீரப்பன் இருக்கும்போது இவனுங்க வீரம் எங்க போச்சுன்னு தெரியல. அவரை பிடிக்கிறேன்ற பேர்ல தினம் தினம் பெண்களை தனக்கு இச்சைக்காக இரையாக்கியிருக்கிறார். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதோ வீரப்பன் பிடிக்க போய் பாதிக்கப்பட்டாங்களாம், பாதிக்கப்பட்டாங்கன்னா கையை உடையல கால் உடையல பாருங்க. நம்ம இப்போ ஒரு சின்ன கற்பழிப்பு எங்கோ ஒரு இடங்கள்ல ஒரு அத்துமுறை நடந்தா நம்ம கொந்தளிக்கிறோம். அந்த அம்மாவுடைய காணொலிகளெல்லாம் நம்ம சமூக வலைதளம் வெளியிட முடியாது. வெளியிட்டா நம்ம அவ்வளோ பெரிய தாக்கங்கள் ஏற்படுத்தும், புரியுதுங்களா? அதை நீங்க கடந்தே போக முடியாது. ஒரு அரை மணி நேரம் அந்த பேட்டியை போட்டிருந்தாப்புல, அந்த நேர்காணல, அவங்களுடைய நேர்காணலை போட்டு என்னடா அதுன்னு ஆயிடுச்சு.
அப்ப இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட காசு கொடுக்க முடியாது, மக்களின் வரி பணத்தை கொடுக்க முடியாதுன்னா இந்த அரசு என்ன அரசு? நீதிமன்றம் கொட்டு வச்சு அனுப்பியிருக்கு, மனித உரிமை ஆணையம் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு காசு கொடுன்னு சொல்லுது. ஆனா எங்ககிட்ட காசு இல்லைன்னு அப்படியே மழுப்புது. இவங்க அப்பா தாத்தாவுக்கு செலவைக்கன்னா காசு இருக்கும். அப்ப நம்ம இதெல்லாம் கடந்து ஒரு செய்தியாக போயிடக்கூடாது. இதுல என்ன நடந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வீரப்பனால பாதிக்கப்பட்டா கை உடஞ்சிருக்கும், கால் உடஞ்சிருக்கும், இவங்களுக்கு அஞ்சு கோடியான்றக்கூடாது. அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க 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 இழந்தது இருக்குல்ல, அது நீங்க எவ்வளவு கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் மீண்டு வர முடியாது. தெரிஞ்சுக்கணும். மீண்டும் பல்வேறு செய்திகளோடு உங்களோட இணைக்கிறேன். நன்றி, வணக்கம்.